மரண தருணத்தில் ஆன்மா வெளியேறும் வழிகள்: தலை, கண், நாசி, வாயி, நாபி. இந்த வீடியோ கடைசி வரை பாருங்க. மனித உடலில் எழுபத்து இரண்டாயிரம் நாடிகள், சூட்சும சக்தி வழிகள் உள்ளன. அவற்றில் முக்கியமானவை இடா, பிங்களா, சுஷும்னா. உயிர் எந்த நாடி வழியாக, எந்த இடத்தின் வழியாக வெளியேறுகிறது என்பதே அந்த ஆன்மாவின் அடுத்த பயணத்தை தீர்மானிக்கும். தலை உச்சி, சிரசு வழி. இதை பிரம்மரந்திரம் அல்லது அச்சஹஸ்ரார சக்கரம் என்கிறார்கள். ஆன்மா இவ்வழி வெளியேறும்போது அது மோட்ச மார்க்கம், மீண்டும் பிறவி இல்லை. இது யோகிகள், ஞானிகள், பரம பக்தர்கள் அடையும் உயர்ந்த நிலை. உடல் விட்டு வெளியேறும்போது மென்மையான ஒளியாக தலையின் உச்சி வழியாக மேலே போகும். பலன்கள்: மோட்சம், தெய்வத்துடன் இணைவு, மறுபிறவி இல்லை. கண் வழி நேத்திரம், கண்கள் வழியாக உயிர் வெளியேறினால் அந்த ஆன்மா தெய்வீக லோகங்களுக்கு பேன் செல்கிறது. இதுவே தபஸ் செய்தவர்கள், சிவபக்தர்கள், விஷ்ணு பக்தர்கள் போன்றோருக்கு ஏற்படும். அவர்கள் தேவலோகத்தில் ஒரு காலம் தங்கி பின்னர் சுத்தமான பிறவியாக மீண்டும் மனித உருவில் பிறப்பார்கள். பலன்கள்: தேவலோக அனுபவம் பிளஸ் பின்னர் புண்ணிய பிறவி, நாசி மூக்கு வழி. இது மனித பிறவிக்கு திரும்பும் மார்க்கம். பொதுவாக நல்ல கர்மமும் சில பாவங்களும் கலந்த ஆன்மாக்கள் இவ்வழி செல்கின்றன. இதன் மூலம் அவர்கள் பூமியில் மறுபிறவி எடுப்பார்கள். பலன்கள்: மனித பிறவி, கர்ம பாவத்தின் அடிப்படையில் உச்ச, நடு, தாழ் வாழ்க்கை, வாய் அல்லது காத் வழி. இது மனிதர் அல்லது விலங்கு பிறவி நோக்கி செல்லும் நிலை. இவர்கள் மன அழுக்குகள், ஆசைகள் நிறைந்த நிலையில் உயிர் விட்டு வெளியேறுகிறார்கள். அவர்களின் கர்மரேகை இன்னும் பூரணமடையாதது. பலன்கள்: ஆசைமிக்க மறுபிறவி, குடும்ப, செல்வ துயரம் கலந்து இருக்கும். நாபி அல்லது கீழ்வயிறு வழி. இது பேய் அல்லது பிரேத நிலைக்கு வழிகாட்டும் மார்க்கம். பெரும் ஆசை, கோபம், பழி, சாபம், திடீர் மரணமாகியவற்றால் ஆன்மா இவ்வழி வெளியில் வரும். உடலை விட்டு பிரிந்த பின் அச்சம், குழப்பம், அன்புக்குரியவர்களை விட்டு செல்ல முடியாத நிலை. இதுவே பேயத்தன்மை. பலன்கள்: பிரேத நிலை. சில காலம் பேய் போல் அலைந்து பின்னர் கர்மப்படி மறுபிறவி ஆன்மா பேயாக போகும் காரணங்கள்: திடீர் விபத்து, வன்முறை மரணம், தீராத ஆசைகள் அல்லது பழிகள், தகுந்த கிரியைகள் செய்யப்படாதது, அந்திய கிரியா, திருவடிமொழி, தானம் இல்லாமை. ஆன்மா தனது மரணத்தை ஏற்றுக்கொள்ளாத நிலை. ஆனால் இது நிலையானது அல்ல. காலம், பிரார்த்தனை, புண்ணிய கிரியைகள் மூலம் அந்த ஆன்மா மேலே எழும்.
இந்த உண்மையை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். வீடியோல கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சது? காமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.